அதனாலதான் வானம் பூமி ஒளிந்து போனாலும் எது மாறாது, வார்த்தை மாறாது. இன்னைக்கு அந்த வார்த்தை இன்னைக்கு உங்க இருதயத்துக்குள்ள இருக்கணும். அல்லேலூயா. ஏனென்றால் அந்த வார்த்தை தான் ஒரு நாள் என்ன செய்யாதான், அழியாது. ஆமென். ஆகனாலே தேவன் சொல்லின சில வார்த்தைகளை அது ஆச்சரியம் உண்டானதா இருந்தது. வேதத்தை எடுத்து நாம் வாசிக்கலாம். மார்க்கு பத்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். பின்னும் அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, ம் ம் எவ்வளவு அரிதாய் இருக்கிறது. சீஷர்கள் அவருடைய வார்த்தையை குறித்து என்ன செய்தார்களா? ஆச்சரியப்பட்டார்கள். ஆச்சரியப்படத்தக்கதான தேவ வார்த்தையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த வார்த்தையை அவர்கள் இதுவரை கேளாத வார்த்தைகளாக அவர்கள் பார்த்தார்கள். என்னடா, எவ்வளவோ நம்ம ஆபிரகாமின் தேவனை பின்பற்றி வருகிறோம், அவருடைய கட்டளைகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்த வார்த்தை எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா ஆச்சரியத்தை உண்டாக்குகிறதா இருக்கிறது. அல்லேலூயா. அதே போலதான் இந்த நாளிலும் கூட இந்த மூன்றாவது மாதத்திலே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே சில வார்த்தைகள் மூலியமாய் தேவன் நம்மளை நடத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. அதிலே முதல்ல சுகமளிக்கிற வார்த்தை. முதல்ல என்ன வார்த்தை? ஆண்டவருடைய வார்த்தை என்னவா இருக்குமா? சுகமளிக்கிற வார்த்தையா இருக்கும். அல்லேலூயா. இரண்டாவது விடுதலைக்குரிய வார்த்தையாக தேவன் நம்மோடு அசைவாட வல்லவராக இருக்கிறார். என்ன வார்த்தை? விடுதலை. மூணாவது உதவி செய்கிற வார்த்தையாக தேவன் நம்மோடு அசைவாட வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. மூணாவது என்ன வார்த்தையா? உதவி செய்கிறது கர்த்தருக்கு லேசான காரியம். நான்காவதாக உருவாக்குகிற வார்த்தையாக கர்த்தர் நம்மோடு பேச வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஐந்தாவது உணர்த்துகிற வார்த்தையாக கர்த்தர் என்ன செய்கிறார்? பேச வல்லவராக இருக்கிறார். ஆறாவது நம்பிக்கை கொடுக்கிற வார்த்தையாய் கர்த்தர் நம்மோடு பேச வல்லவராக இருக்கிறார். ஏழாவது வார்த்தை உன்னை ஆசீர்வதிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கும். அல்லேலூயா. இந்த ஏழு வார்த்தைகள் சீஷர்களை ஆச்சரியப்பட வைத்தது, சீஷர்களை பிரமிக்க வைத்தது. இன்னைக்கு நம்முடைய வார்த்தை எப்படி இருக்கு? ஆமென். சிலருடைய வார்த்தை எல்லாம் கேட்டாலே எப்படி இருக்கும்? ஆ? எப்படி இருக்கும்? ஆச்சரியமா இருக்குமா? அதிர்ச்சியா இருக்குமா? ஆமென்.
உலகத்தின் வார்த்தையை நாம் அதிகம் உபயோகப்படுத்தாமல் உலகத்திலே சொல்லிக் கொடுக்கிற வார்த்தைகளை அதிகமாய் நம்ம பேசாதபடி கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக உன் கண்களை திருப்புவாய் என்றால் அந்த வார்த்தை உன்னை சகல காரியத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகினால்தான் முதலாவது வார்த்தை என்ன வார்த்தைன்னு கேட்டா நம்மளை சுகமாக்குகிற வார்த்தை. வாசிக்கலாம். மத்தேயுவின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். மத்தேயு எட்டாவது அதிகாரம்.
நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக,
நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே,
ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல,
நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல,
ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான்.
ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் என்ன செய்வான்?
சுஸ்தமாவான்.
சொஸ்தமாவான். இங்கு நூற்றுக்கு அதிபதி இயேசு கிறிஸ்துவை நோக்கி வந்து கேட்கிற ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவரே, என்னுடைய வீட்டிலே என்னுடைய வேலைக்காரன் மிகுந்த வியாதி உள்ளவனாய் இருக்கிறான், அவனை சொஸ்தமாக்குவதற்கு உம்மிடத்தில் எனக்கு என்ன வேணும்? ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவன் சுஸ்தமாகுவான் என்று ஒரு விசுவாசம். அவன் சொல்லுகிறான், என்னுடைய வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, நீங்க என் வீட்டுக்கு வருவதற்கு நான் ஒரு நாளும் பாத்திரவான் அல்ல, ஆகையினாலே உங்க வார்த்தையை மாத்திரம் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அவன் சுகம் ஆவான்னு நான் விசுவாசிக்கிறேன். நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான், நான் அநேக வேலையாட்களை என்னிடத்தில் இருக்கிறார்கள், நான் போய் என்று சொன்னால் போவார்கள், வா என்று சொன்னால் வருவார்கள், என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்பட்டிருக்கிற அநேக வேலையாட்கள் இருக்கிறார்கள், ஆனால் உங்க வார்த்தை அதை காட்டிலும் பெரியது, அதை காட்டிலும் விசேஷித்தம் உள்ளது. என் வார்த்தைக்கு என் வீட்டுல கேட்கலாம், என் வார்த்தைக்கு என் நண்பன் கேட்கலாம், ஆனால் எந்தெந்த வார்த்தைக்கு பலன் இருக்குமோ அந்தந்த வார்த்தை மாத்திரம்தான் எனக்குள்ள கிரியை செய்யும். ஆனால் இந்த வியாதியை, இந்த வேதனையை என்னுடைய வார்த்தையினால ஒரு பொழுதும் என்ன செய்ய முடியாது, குணப்படுத்த முடியாது. நான் நூற்றுக்கு அதிபதியா இருக்கலாம், நான் மேன்மை உள்ளவனா இருக்கலாம், நான் அதிகாரத்துவத்துல இருக்கலாம், ஆனா அந்த வியாதி அப்படின்னு சொன்னா இது யாரால குணமாகும் என்று சொன்னா கர்த்தருடைய வார்த்தையினாலே.
இந்த வியாதியை குணப்படுத்துகிற வார்த்தை எங்க இருக்குன்னு கேட்டா இயேசுவிடத்துல இருக்கிறது. அதை அறிந்தான். அல்லேலூயா. நூற்றுக்கு அதிபதி அறிந்தான். இன்னைக்கு நம்ம எங்க சுகம் கிடைக்குன்னு ஓடுறதை விட ஆண்டவருடைய சமூகத்துல அமர்ந்து வார்த்தை சொன்னால் எனக்கு போதும் என்ற அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களுக்கு கர்த்தர் சுகம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவது பார்க்கிறோம், யோவான் புஸ்தகத்திலே நான்காவது அதிகாரம், யோவான் நான்காவது அதிகாரம் ஐம்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போமா? இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், ம் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த சபையை விட்டு நீங்க கடந்து போகும்போது நீங்க யாருடைய வார்த்தையை நம்பி போகணுமா? எல்லாரும் சொல்லுங்க, இயேசுவின் வார்த்தையை நம்பி நான் போக போறேன், கர்த்தர் எனக்கு சுகம் கொடுக்க போறாரு. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. அவன் நம்பி போகிற வழியில ஒரு மனிதனை பார்த்து கேட்கிறான், ஓ, உன் மகன் என்ன செஞ்சிட்டான்?
குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவிக்கிறார்.
உன் குமாரன் பிழைத்துட்டான் சொன்ன உடனே அவன் வீட்டுக்கு போய் அவன் விசாரிக்கிறான், எத்தனை மணிக்கு,
அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணமாயிற்று?
எந்த மணி நேரத்தை, எத்தனை மணிக்கு என் பிள்ளை சுகமானா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, ஏழாம் மணி நேரத்திலே ஜுரம் அவனை விட்டு நீங்கினது.
நேற்று ஏழாம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டது என்றார்.
அப்ப யோசிக்கிறான், இந்த ஏழாவது மணி நேரத்திலே வார்த்தை எங்க வந்துச்சான்?
இயேசு கிட்ட இருந்து.
இயேசுவிடத்திலிருந்து வந்தது அல்லவா? நேற்று இதே நேரத்துல தான் ஆண்டவருடைய சமூகத்துல நான் கேட்டேன், இந்த ஏழாவது மணி நேரத்துல தான் கர்த்தருடைய வார்த்தை புறப்பட்டது. அந்த வார்த்தை என் மகனை பிழைக்க வைத்தது. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளவு பெரிய வல்லமை பாருங்களேன். சொன்ன மாத்திரத்திலே எங்கோ இருந்து படுத்து கிடந்த, சுரத்துல இருந்த, வியாதியில இருந்த ஒரு மகன் பிள்ளைக்கு கர்த்தர் கிருபை செய்தார். சுகம் கர்த்தரால தான் வரும், வியாதி கர்த்தரால தான் குணமாகும். இந்த வியாதி நீங்கணும் அப்படின்னா வார்த்தையை நீங்க நம்புங்க. கர்த்தரிடத்திலிருந்து வருகிற வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தரிடத்திலிருந்து வருகிற வார்த்தையை முதலாவது நீங்க நம்புங்க. அப்போதான் அந்த வார்த்தை உன்னை சுகமாக்கும். எத்தனை பேர் வியாதியிலே மரித்து போனார்கள், எத்தனை பெரும் தலைவர்கள் வியாதியிலே மரித்து போனார்கள். அவங்ககிட்ட இல்லாத பணமா, இல்லை இல்லாத வைத்தியமா, இல்லை இல்லாத சொத்துக்களா? எத்தனை தலைவர்களை எத்தனை பெரும் பெரும் தலைவர்கள் ஊடகத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லையா? எவ்வளோ பெரிய காஸ்ட்லியான ட்ரீட்மெண்ட்டை எடுத்தாலும் என்ன கிடைக்கலன்னு கேட்டா சுகம் கிடைக்கல. அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசங்க? இன்னைக்கு கர்த்தரை ஆராதனைக்குள்ளே வந்திருக்கிற என் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசத்தை கர்த்தர் இந்த நாளிலே வார்த்தையின் வடிவாய் கர்த்தர் பேசுகிறார். பணம் இருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கறாங்க, பணம் இல்லாதவங்க என்ன செய்யறாங்க கேட்டா, இந்த கொஞ்சோண்டு எண்ணெய், அந்த எண்ணெயை பூசினா எனக்கு சுகம் உண்டு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, எண்ணெயை பூசுறாங்க. கர்த்தர் சுகம் கொடுக்கிறார். எத்தனை குடும்பத்தை நடந்திருக்கு, எத்தனை வீட்டுல நடந்திருக்கு. அல்லேலூயா. வா, இந்த எண்ணெய் தான் தடவுனே, தேவன் சுகத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு அநேகர் வைத்தியம் பண்ணி சுகம் பெறாமல் இருக்கிறார்களே. எத்தனை நடிகர்கள், எத்தனை அரசியல் தலைவர்கள், எத்தனை பணக்காரவர்கள், என்ன கிடைக்கலன்னு கேட்டா சுகம் கிடைக்கலங்க. பணம் இருக்கு, ஆஸ்திகள் இருக்கு, எல்லாம் இருக்கு, என்ன கிடைக்கல? சுகம் கிடைக்கல. அற்பமான ஜனமாயிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் சுகத்தை தேவ வார்த்தையின் வடிவாக கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தியை நான் பார்த்தேன். நம்ம நினைக்கிறோம் உலகத்தில் இருக்க கோடீஸ்வரர்கள்லாம் நிம்மதியா இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி ஆமென், பெரும் கோடீஸ்வரர்கள் பட்டியலில் இருக்கிற ஒரு நபர் சொல்லுகிறார், அவங்க மகன் சொல்லுகிறாரு, நான் சிறு வயதுல இருந்து பத்து வயதுல இருந்து நான் என் சரீரத்திலேயே நான் ரொம்ப வியாதிப்பட்டு இருந்தேன். அந்த வியாதிய ஒரு நாள் எந்த டாக்டராலும் கண்டுபிடிக்க முடியல. பத்து வயதுல இருந்து நான் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன். கோடீஸ்வரருடைய பட்டியலில் இவருடைய பெயர் இருக்கிறது, ஆனால் என்ன இல்ல, சுகம் இல்ல. தன் மகன் பேசுவதை தன் தகப்பன் தாங்க முடியல. என் வியாதிப்படும் போதெல்லாம் எங்க அப்பா தான் என் கூட இருக்காரு, எங்க அம்மா தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஒரு நாளும் நான் வியாதிப்படுறேன். பத்து வயதுல இருந்து வியாதிப்படுறேன். இன்னைக்கு எனக்கு திருமண வயது ஆயிருச்சு, இன்ன வரைக்கும் நான் எப்படி இருக்கிறேன்? வியாதி உள்ளவனா தான் இருக்கிறேன். ஆனா எனக்கு என்ன கிடைக்கணும்? சுகம் கிடைக்கணும். இந்த சுகத்துக்காக நான் ஓடி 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 பிரயாசப்பட்டு என்ன கிடைக்கலன்னு கேட்டா சுகம் கிடைக்கல. அல்லேலூயா. ஆனா கர்த்தரை விசுவாசிக்கிற பெந்தெகோஸ்தே சபையிலே தேவ நாமத்தை ஆராதிக்கிறவர்கள் சொல்லுவார்கள், பாஸ்டர் இன்னைக்கு பலவீனமா இருந்தது, இயேசுவின் ரத்தத்தை நான் பூசினேன், கர்த்தர் எனக்கு பலன் கொடுத்தார்.
வியாதி என்னை விட்டு நீங்கினது, சுகம் எனக்கு வந்தது. எதனால? வார்த்தையினால. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை வியாதியை குணமாக்கும். கர்த்தருடைய வார்த்தை வியாதியில இருக்கிறவர்களை பலப்படுத்தும். கர்த்தருடைய வார்த்தை வியாதியிலே இருக்கிறவர்களை திடப்படுத்துகிற வார்த்தையாக கர்த்தர் உங்களோடு பேசுகிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, இந்த இரண்டு சம்பவங்களை பார்க்கிறோம். வார்த்தை தான் கிரியை செய்தது. ஆமென். வார்த்தை குணமாக்கினது. மரண தருவாயில இருந்த இரண்டு நபர்களையும் கர்த்தருடைய வார்த்தை சுகமளித்தது. அந்த வார்த்தை இந்த மூன்றாவது மாதம் உங்களுக்கும் சுகத்தை கொடுக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கேட்கல உங்க சத்தம். எத்தனை பேருக்கு சுகம் வேண்டும்? சுகத்தை கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க போகிறது. தருன்னு சொல்றவங்களாம் நம்புறவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. இரண்டாவது சொல்லுகிறேன், விடுதலை அளிக்கிற வார்த்தை. வாசிக்கலாம். லூக்காவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம்.
எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, என்ன வார்த்தையோ, அதிகாரத்தோடும் வல்லமையோடும் அசுத்த ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார்,
எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, என்ன வார்த்தையோ, அதிகாரத்தோடும் வல்லமையோடும் அசுத்த ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார்.
அவைகள் புறப்பட்டு போகிறதே என்று ஒருவரோடு ஒருவர்
அவைகள் புறப்பட்டு போகிறதை என்று சொல்லி ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள்.
பேசிக்கொண்டார்கள்.
ஜெப ஆலயத்திலே ஒரு அசுத்த ஆவியின் மனிதன் அவன் பேசிக் கொண்டிருக்கிறான், சத்தமிட்டு கொண்டிருக்கிறான், திமிரிக் கொண்டிருக்கிறான். அங்கு தேவனுடைய வார்த்தை வருகிறது. எப்படி வருகிறது? மேலே உள்ள வசனங்களை நீங்க வாசிப்பீங்கன்னா,
ஜெப ஆலய ஜெப ஆலயத்திலே அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு மனுஷன் இருந்தான்.
இருந்தான்.
அவன், ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன?
உம் என்ன
எங்களை கெடுக்கவா வந்தீர்?
கெடுக்கவா வந்தி?
உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று உரத்த சத்தமிட்டான்.
அறிவே. உரத்த சத்தமிட்டான்.
அதற்கு இயேசு, நீ பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டு போய் என்று அதை அதட்டினார்.
அதற்கு இயேசு, நீ பேசாமல் இவனை விட்டு போ என்று அதட்டினார்.
அதட்டினார். அப்பொழுது பிசாசு அவனை ஜனங்களின் நடுவே விழத்தள்ளி அவனுக்கு ஒரு சேதமும் செய்யாமல்
விழத்தள்ளி அவனுக்கு ஒரு சேதமும் செய்யாமல்.
அவனை விட்டு போய்விட்டது.
கர்த்தருடைய வார்த்தை இதுதான். அல்லேலூயா. விடுதலை கொடுக்கிற வார்த்தை எதுல இருந்து? அசுத்த ஆவியிலிருந்து. இன்னைக்கு ஆவிகளை திரட்டுகிறதை நம்ம பார்க்கிறோம். சிலர் அடிப்பார்கள், சிலர் உடம்பை காயப்படுத்துவார்கள், சிலர் அவர்களை நோகடிப்பார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை எப்படி விடுதலை கொடுக்கும்னு கேட்டா, அவனுக்கு ஒரு சேதமும். ஆமென். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க?
ஒரு சேதமும் உன் சரீரத்திலே, உன் இருதயத்திலே, உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சேதமும் இல்லாமல் அசுத்தாவியை விரட்டக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை இயேசுவிடத்திலே இருக்கிறது. எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, இது என்ன வார்த்தையா? இந்த வார்த்தைக்கு அசுத்தாவியே என்ன செய்யப்படுகிறது? கீழ்ப்படுகிறதே. வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலே அவன் சரீரத்தை விட்டு வெளியே போகிறதே, இது என்ன வார்த்தை? இதுதான் ஜீவனுள்ள வார்த்தை, இதுதான் அதிகாரமுள்ள வார்த்தை. இன்னைக்கு அப்படிப்பட்ட வார்த்தையை எத்தனை நபர்கள் விசுவாசிக்கிறீர்களோ, உங்க குடும்பத்தை ஆட்டி வைத்திருக்கிறதான எல்லா சத்துருக்களிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார். ஆமென். எல்லாருமே ஒவ்வொரு ஒரு பிசாசின் பிடியில தான் இருக்கிறோம். நீங்க மாத்திரம் பிடியில இல்ல, நானும் ஒரு பிடியில இருக்கிறேன், நீங்களும் ஒரு பிடியில இருக்கிறீங்க. இந்த பிசாசின் பிடியிலிருந்து யார் உங்களை விடுதலை ஆக்குவா? அதான் நீங்க அறிந்து கொள்ளணும். ஆமென். கர்த்தருடைய வார்த்தையே என்னை விடுதலையாக்கும். இந்த வார்த்தை எனக்குள்ள கிரியை செய்ய வேண்டும் என்றால் தேவ சமூகத்துல நான் ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நீங்க எந்த அளவு ஜெபிக்கிறீங்களோ அந்த அளவு உங்க வீட்டுல விடுதலையை உங்களால பார்க்க முடியும். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? ஜெபிக்காம விடுதலை வரப்போவதே இல்ல. இன்னைக்கு எல்லாத்துக்கும் விடுதலை வேணுங்க. ஒருத்தர் நான் வீம்புல இருக்கிறேன், நான் பாவத்துல இருக்கிறேன், நான் அக்கிரமத்துல இருக்கிறேன், என் அந்நிய கெட்ட வார்த்தைகளை பேசுகிறவனா இருக்கிறேன், நான் கெட்ட காரியங்களில் நடக்கிறவனா இருக்கேன், எனக்கு என்ன வேணும்? சாமுக்கு என்ன வேணும்? எனக்கு விடுதலை வேணும். இந்த விடுதலைக்காக நான் எங்கெங்க போனாலும் எனக்கு விடுதலை கிடைக்க போவதே அல்ல. ஒண்ணு, என் இருதயத்தை புண்படுத்துவாங்க. ரெண்டாவது என்னை காயப்படுத்துவாங்க. ரெண்டாவது என்ன அடிப்பாங்க. ஆனால் தேவ சமூகத்துல என்னை ஒப்பு கொடுப்பேன் என்றால் கர்த்தர் என் சரீரத்துல எந்த சேதமும் இராதபடி கர்த்தருடைய பரிபூர்ண விடுதலையை கர்த்தர் எனக்கு கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஆண்டவர்ட்ட நான் ஒப்பு கொடுக்கிறேன். எந்தெந்த இடத்துல எல்லாம் நான் பிசாசானவனால் பிடிக்கப்பட்டிருக்கேன் ஆண்டவரே, எந்தெந்த இடத்துல நான் நீதிமான் என்று சொல்ல முடியாது, மார்பு தட்டி நான் சொல்லவே முடியாது. நான் பரிசுத்தவான், நான் நீதிமான், நான் பாவி, நான் பாவி பாவின்னு சொல்லிக்கிட்டே இருப்பது எனக்கு பெருமை அல்ல. இந்த பாவியான என்ன கர்த்தர் பரிசுத்தமாக்குவதற்கு நான் என்ன செய்கிறேன்? வேலை வேணும் வேலை வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறது. ஆமென். பல ஆண்டுகளா கேட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கலன்னு சொல்ல முடியாது. வேலை கடை வேண்டும் என்பதற்காக நான் என்ன பிரயாசப்படுறேன்?
ரொம்ப முக்கியம் இல்ல. எனக்கு விடுதலை வேணும், என் கேரக்டர் மாறணும், என் பார்வை மாறணும், என் பாவம் மாறணும். நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இதுக்காக நான் என்ன பிரயாசப்படுறேன்? ஆண்டவருடைய சமூகத்துல நான் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன், முழங்கால முடக்க ஆரம்பிக்கிறேன், என் கண்ணீரை சிந்த ஆரம்பிக்கிறேன். நீங்க இதை செய்து பாருங்களேன், கர்த்தர் உங்களை அசுத்த ஆவியிலிருந்து, அசுத்த கிரியிலிருந்து உங்களை என்ன செய்வாரா? எத்தனை பேர் சொல்ல முடியும்? இந்த மூணாவது மாதம் அசுத்த கிரியிலிருந்து கர்த்தர் என்னை விடுதலை ஆக்குவார் என்று விசுவாசிக்கிறவங்க ஒரு அலையிலே சொல்லலாம்.